ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பால் பாயசம் செய்யலாம் வாங்க. நம்மகிட்ட வந்து பால் பாயசம் செய்கிறதுக்கு என்னென்ன இருக்குன்றதை ஃபஸ்ட்டு பார்ப்போமா. முந்திரி எடுத்தா மெயினாக வந்து இந்த சேமியா தேவை, அதுவும் இருக்குது. அடுத்து என்ன வேணும்? கிஸ்மிஸ் பழம் இருக்குது, நெய் இருக்குது. இதை வச்சு வாங்க நம்ம எப்படி இன்றைக்கி பால் பாயசம் செஞ்சு சாப்பிட்லான்னு பார்க்கலாம். இதில் இப்போ நம்ம பால் சேர்த்துக்கிறோம். ஃபஸ்ட்டு பாலை வந்து காய வச்சுக்கிறோம் நல்லா. பால் வந்து இங்கிட்டு பொங்கிக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு வந்து நம்ம வந்து சேமியா வந்து நெய்யில் நல்லா வதக்கிடுவோம். நான் இன்றைக்கி வந்து வர்மிசெல்லி சேமியா தான் எடுத்திருக்கேன். அதுதான் வந்து பாயசத்துக்கு நல்லாயிருக்கும். அரை லிட்ரு பாலுக்கு நான் மொத்தமே சேமியா வந்து இவ்வளோ தான் சேர்க்குறேன். ரொம்ப சேர்த்தோம் அப்படின்னா சேமியா வந்து கெட்டியாயிரும். அதனால கம்மியாக சேர்த்திங்கன்னா நீங்கள் வந்து பாயசம் மாதிரி சாப்பிடலாம். இல்லைன்னா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கெட்டியாயிரும். எண்ணெயில் வறுத்த சேமியாவை நான் இப்போ பாலில் சேர்த்துட்டேன். இது கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இது கூட வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் இந்த இனிப்பை வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும். இங்கிட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரியும் கிஸ்மிஸும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். பாயாசம் நல்லா க்ரீமியாக வேணும்னா நீங்கள் இந்த மில்க் மேடு சேர்த்துக்குங்க. இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், க்ரீமியாகவும் கிடைக்கும். ஃபைனலாக முந்திரியும் பாதாமையும் போட்டோம்னா நம்மளுக்கு பாயாசம் ரெடி. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் சென்று நம்ம பாயாசத்தை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். சூப்பரான பால் பாயாசம் ரெடி. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுக்கு அப்படின்றத சொல்லுங்கள்.